ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஃப்ரெஷ் பட்டாணி கிடைக்கல அப்படின்னா நம்ம இந்த மாதிரி காஞ்ச பட்டாணி ஊற வச்சு செஞ்சோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது அதோடய வாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது அதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு, பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அனாசிப்பூ எல்லாமே சேர்த்து நல்லா பொரியட்டும் அது. இப்போது இது நல்லா சிம்லேயே வச்சு நல்லா பொரிய விட்டுடலாங்க. இப்போ இது நல்லா வந்த பிறகு இப்போ நம்ம ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் டேஸ்ட் இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த குருமாக்கு நம்ம காரம்னு பார்த்திங்கன்னா மிளகாத்தூள்லாம் எதுவும் போட போகிறது இல்லை, பச்சை மிளகா தான் இதோட காரம். இப்போ நான் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி லேஸ் லேஸாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாக கட் பண்ண வேண்டாம். கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். சின்னதாக இருக்கனால. நீங்கள் பெருசாக இருந்தால் பார்த்துட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி நான் பட்டாணியை முன் நல்லா ஒரு ஆறு மணி நேரத்துக்கிட்ட ஊற வச்சு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு விசிலுக்கு ரெண்டுலேருந்து மூணு விசில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம திருப்பி விசில் விடும்போது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்ச பட்டாணியை அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இதோடய நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். இப்போது அதுக்கு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிடலாம். இதுக்கு தேவையான அளவு தேங்காய் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு, கசகசா, நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி இது சேர்க்கல. முந்திரி பருப்பு சேர்க்குறது ஆப்ஷன் தான். இதுவே பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட் இருக்கும் நமக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு அதோடு சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குருமா. குழந்தைங்களுக்குமே வந்து காரம் இல்லாமல் நல்லா இருக்கும். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் குருமாக்கு தேவையான அளவு தண்ணி. ரொம்ப தண்ணியாக ஊற்றினோம் அப்படின்னாலுமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் நல்லா செமி கிரேவியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் சப்பாத்திக்கு தான் செய்கிறேன். இதை நீங்கள் புலாவ், கீ ரைஸ் எல்லாரோட வச்சு எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிடும்போதுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் கொத்தமல்லி இலை தூவிட்டு நம்ம ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டாலுமே போதும், நமக்கு பட்டாணி நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சூப்பரான ஒயிட் குருமா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.